இப்பொழுது உலக தலைவர் துணை தலைவர் அவர்களை பற்றி ஒரு பாடலை பாடுகிறேன்.
தவறான கருத்துக்கள் அரசு பள்ளிகள்ல போதிக்கப்படுறது ஒரு தவறான ஒரு விஷயம். அது பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது எதனால் நடந்தது, யாரால் அது அனுமதிக்கப்பட்டது என்பதற்குண்டான விசாரணை கண்டிப்பாக நடைபெற வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் பெரிதும் மதிக்கும் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பொறுத்தவரை ஒரு சிறப்பாக, மிக சிறப்பாக செயல்படும் ஒரு அமைச்சர். அவரின் கவனத்திற்கு கண்டிப்பாக இது போய் சேர்ந்திருக்கும். கண்டிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு 100% உண்டு. கடந்த காலங்களிலும் கூட ஆட்சி பொறுப்புக்கு வந்தது பின் ஜப்பான், ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு சென்று தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடிகளில் முதலீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு வந்துள்ளார். சென்னையில் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், உலக முதலீட்டாளர்களின் சந்திப்பு மாநாடு அது நடைபெற்று கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி முதலீடுகள் கொண்டு வரப்பட்டன. அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 விழுக்காடு இன்று செயல்பாட்டுக்கு வந்ததாக எனக்கு தகவல் வந்தது. முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அமெரிக்காவிற்கு கிட்டத்தட்ட 2 வார சுற்றுப்பயணம் சென்று அங்கு இருக்கின்ற முதன்மையான நிறுவனங்கள் மைக்ரோசாப்ட், கூகுள், ஆப்பிள், பேபால் போன்ற பல நிறுவனங்களுடன் அதன் அதிகாரிகளை சந்தித்து தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டுமல்லாது கோவை, மதுரை போன்ற நகரங்களிலும் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு உண்டான முயற்சியை அவர் எடுத்துள்ளார். இன்றைய காலை செய்தியில் ஒரு பன்னாட்டு நிறுவனம், அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம் 2000 கோடி முதலீடை செய்வதற்குண்டான MOU, memorandum of understanding, அதில் கையெழுத்திட்டுள்ளனர். அவருடைய இந்த அமெரிக்க பயணம் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வந்து அதன் மூலம் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கிடும் இந்த முயற்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது என்பதை இந்த Press மீட் நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 17,000 ஆசிரியருக்கு இன்னைக்கு சம்பளம் கொடுக்க முடியாத சூழ்நிலை போயிட்டு இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட போன சென்ற ஆண்டு 249 கோடி வர வேண்டியது வரல. இந்த வருஷம் இந்த ஜூன் மாசத்துக்கு ஒரு வர வேண்டிய கிட்டத்தட்ட 500 சொச்சம் கோடி நமக்கு வரல. இதனால பெரிய ஏற்கனவே தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு நிதி நெருக்கடி இருக்கு. பல்வேறு திட்டங்கள் நம்ம செயல்படுத்த முடியல. அப்படி இருக்கும்போது பள்ளி கல்வித்துறையில நம்ம எவ்வளவு முன்னேற்பாடுகள், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GA ratio வந்து 51 விழுக்காடு கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க ஒன்றிய அரசு. அது இன்னைக்கே தாண்டி இருக்கணுமோ 2050 அந்த இலக்கை வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கே தாண்டி இருக்கோம். அப்படி சிறப்பா செயல்படுற தமிழக இந்த கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் இதுல எந்த குறைபாடும் கிடையாது. ஆளுநர் சொல்றாரு, நீங்க சிபிஎஸ்சி சிலபஸ் வந்து ஸ்டேட் போர்டு சிலபஸோட ரொம்ப அட்வான்ஸ் சொல்றாரு. அது ஒரு காலத்துல மறுக்கல, 4-5 வருடங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு அப்கிரேட் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டேட் போர்டு சிலபஸ் சரி, சிபிஎஸ்சி ரெண்டுமே நிகர். அதுக்கு உதாரணம் நம்ம நீட்டு கூட சொல்லிக்கலாம். 4 வருஷத்துக்கு முன்னாடி நீட் வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி பேஸ்ட். இன்னைக்கு அந்த ஸ்டேட் போர்டு சிலபஸ் அப்கிரேட் பண்ணதுனால இன்னைக்கு நம்மளுடைய மாணவர்களும் நிறைய பேர் தேர்ச்சி பெறதுக்கு, நீட்டை தேர்ச்சி பெறதுக்கு ஒரு வாய்ப்பு.